கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இன்றைய Srimad Ramayanam நீதிகளிலே நாம் பார்க்க இருக்கும் விஷயம் தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது என்பது. பொதுவாக மனுஷர்களிலே கஷ்டங்கள் இல்லாதவர் யாரும் கிடையாது. பலவிதமான கஷ்டங்கள், அதிகமான துக்கங்கள் எல்லாம் கூட வந்து சேரும். அந்த சமயங்களிலே தற்கொலை செய்து கொண்டு விடலாமா அப்படின்னு கூட தோணும். இதுவும் பொதுவாக சகஜம்தான். ஆனால் தற்கொலை செய்து கொள்ளும் உரிமை நமக்கு கிடையாது. ஏனென்றால் நமக்கு இந்த ஜீவன், இந்த உடலை எம்பெருமான் தான் கொடுத்தான். அதை எடுத்துக்கொள்ளும் உரிமை அவனுக்கு தான் உண்டு, நமக்கு கிடையாது. அது மட்டுமல்ல, நாம் ஜீவித்து கொண்டிருந்தால், உயிரோடு இருந்தால் கட்டாயம் ஒரு நாள் நம்முடைய துக்கங்கள் எல்லாம் மாறும், நல்ல ஆனந்தம் கிடைக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. இதற்கு ஒரு பழமொழி ஸ்ரீமத் ராமாயணத்திலே இருக்கிறது. ஏதி ஜீவந்தம் ஆனந்தக நரம் வருஷ சதாதபி. உயிரோடு இருக்கிறவனுக்கு கட்டாயம் ஆனந்தம் வரும். நூறு வருஷம் ஜீவிக்க போகிறான் இல்லையா, என்ன ஆனாலும் ஆனந்தம் வரும், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு.
இதெல்லாம் டெம்பரரி தான். இந்த துக்கங்கள்லாம் நூறு வருஷம்லாம் வேண்டாம், ஏதோ சில நாள்லேயோ சில மாதங்களிலேயோ கூட மாறி நமக்கு சகஜமான இயல்பான ஆனந்தமான நிலைங்கிறது கட்டாயம் மனுஷனுக்கு வரும். இதை சீதா பிராட்டி சொல்லுகிறார். சீதா பிராட்டி பரம துக்கத்தில் இருக்கார் அசோகவனத்தில் இருக்கும்போது. சீதா பிராட்டி ராஜ்யத்தை விட்டு பிரிந்தபோது, அதாவது பட்டாபிஷேகம்னு சொல்லிட்டு மறுநாள் பட்டாபிஷேகம் இல்லைன்னும் போது அவருக்கு துக்கம் வரலை. அவர் காட்டுக்கு போகும்போது அவருக்கு துக்கம் வரலை. ஏனென்றால் பெருமாளோடு கூட இருக்கார், பிரியமான நாயகனோடு கூட இருக்கிறபடினாலே துக்கமே கிடையாது. ஆனால் பெருமானை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய நிலை, இந்த ராவணன் பண்ண காரியம், அப்போ அவருக்கு துக்கம் வந்தது. அதுவும் ராவணன் மாதிரி துஷ்டனோடு கூட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, நல்ல பார்வையே கிடையாது, நல்ல பேச்சே கிடையாது. அப்போ அந்த சமயத்தில் அதீதமான ஒரு துக்கம். ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ரெண்டு மாதம் அல்ல, பத்து மாதம் கஷ்டப்பட்டு இருந்தார். அப்போ தான் அவருக்கு தோணி போச்சு, நித்தியம் ராவணன் வந்து பேசுகிற பேச்செல்லாம் கேட்க வேண்டியிருக்கு, பெருமாள் ஸ்ரீராமன் கிட்டேருந்து எந்த தகவலும் வரலை, அப்போ உயிரை மாய்த்து கொண்டு விடலாமா, தற்கொலை செய்து கொண்டு விடலாமா அப்படின்னு நினச்சிண்டு அங்கே அசோகவனத்தில் இருக்கக்கூடிய சிம்சபா விருட்சம் மரம் ஒன்று, அதிலே ஒரு தொங்கி விடலாமா அப்படின்னு எண்ணம் வந்துருத்து. அதை செயல்படுத்த ஆரம்பிச்சுட்ட அந்த சமயத்தில் ஒரு ராம கானத்தோடு கூட ஸ்ரீராம சரித்திரம் காதில் விழுந்தது. ராஜா தசரதோ நாம ரத குஞ்சர வாஜிமான் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்படியே நிமிர்ந்து பார்க்கிறார். பத்து மாசமாக கேட்காத ராமநாமம் இப்போ ஆச்சரியமான சரித்திரம். அதுக்கப்புறம் மெதுவாக ஆஞ்சநேயர் அங்கேருந்து இறங்கி வர்றார். அவர் தான் அந்த சரித்திரத்தை பாடினதே. அவர் ஸ்ரீராமனுடைய நிலையை எடுத்துச் சொல்கிறார். தேவி, உம்மை பிரிந்து உண்ணாமல் உறங்காமல் அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், கட்டாயம் சைன்யத்தை அனுப்புவார், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்கிறார். அப்போ சீதாதேவி சொன்ன வார்த்தை தான், நல்ல வேலை பொழைச்சேன், தற்கொலை பண்ணி கொண்டிருந்தால் இந்த வார்த்தையை நான் கேட்க முடியுமா? எனக்காக ஒருவர் உயிரை தரித்து கொண்டிருக்கிறார் அங்கே, அப்போ நான் அவருக்காக உயிரை தரிக்கக்கூடாதா? அவர் எனக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் அங்கே. அதெல்லாம் நினச்சி பார்க்கிறார் சீதா பிராட்டி. அவர் சொல்கிற வார்த்தை, கல்யாணி பத காதேயம் லௌகிகி பிரதிபாதி மே ஏதி ஜீவந்தமானந்தா நரம் வருஷ சதாதபி. அழகான பழமொழி எழுதி வைத்தார்கள். உயிர் பிழைத்து உயிரோடு இருந்தால் என்னைக்காவது ஒரு நாள் ஆனந்தம் கட்டாயம் வந்து சேரும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு சத்தியமாயிடுத்து. எப்படிப்பட்ட வார்த்தை இது! கல்யாணிங்கிற மங்களமான வார்த்தை. பழமொழியிலே கிரேட்டஸ்ட் பழமொழின்னு கேட்டால் இதுதான் அப்படின்னு சொல்கிற சம்ஸ்கிருதத்தில் இருக்குது. ஏதி ஜீவந்தமானந்தோ நரம் வருஷ சதாதபி. ஏன்னா இன்றைக்கி நான் அனுபவிக்கிறேன். இல்லாட்டா பெருமாள் ராமன் கிட்டேருந்து இப்படி ஒரு வார்த்தை, இப்படி ஒரு சந்தேஷம் எனக்கு கிடைக்குமா, மெசேஜ் கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆஞ்சநேயரையும் அனுகிரகம் பண்ணார் என்பதாக Srimad Ramayanam த்தில் பார்க்கிறோம். அது அவருக்கு மட்டுமல்ல, நமக்கு அவர் கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஏதி ஜீவந்தம் ஆனந்தா, உயிர் பிழைத்திருங்கள், உயிரை துறக்க வேண்டாம், உயிர் உங்கள் வசமல்ல, எம்பெருமான் கட்டாயம் உங்களுக்கு நல்ல செய்தியோடு வருவான், அனுகிரகம் செய்வான் என்பது இதனுடைய சாரம். ஸ்ரீமதே வரததாதாரிய மகாதேசிகாய நமஹ.